அனைவருக்கும் வணக்கம். ஏலத்தில் புண்ணாக்குகள் பயன்படுத்துகிறோம், அது நல்ல விஷயம். ஆனால் அதில் என்ன பாதிப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது புண்ணாக்கு போட்ட இடத்துல ஃபார்ம் ஆன பூஞ்சானங்கள் இது. இந்த பூஞ்சானம் நல்ல வகையான பூஞ்சானமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன் அப்படின்னா இதை நான் எடுத்துக்கிட்டு போய் டெஸ்ட் பண்ணணும். இதில் வந்து ஃபைட்டோத்தரா, ஃபிசேரியம் இது இது மாதிரி தான் அங்கே ஃபார்ம் ஆகிருக்கு. அப்போது இந்த மாதிரி அது உருவாகிறப்போ அது அடுத்ததான் நம்ம செடியை தான் பாதிக்க போகுது. நம்ம மண்ணிலையும் கெட்டது செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் வந்து அதிகமாக அளவுக்கு பரவுறதுக்கு நம்மளே ஒரு காரணமாக இருக்கிறோம். ஏன்னா நம்ம மண்ணில் நல்லது செய்யக்கூடியது அதிகமாக இருக்கா, கெட்டது செய்யக்கூடியது அதிகமாக இருக்குதா அப்படிங்கிறது தெரியாமல் அதுக்கு நம்ம வந்து சாப்பாடு போடுற மாதிரி இந்த புண்ணாக்குகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லது செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் மண்ணில் இருந்தால் அதிகமாக நமக்கு நன்மையை செய்யும். இது மாதிரி கெட்டது செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் இருந்துச்சுன்னா அது நம்ம செடியை தான் பாதிக்கும். இதை பயன்படுத்திட்டு நம்ம திருப்பி திருப்பி மருந்துகளை தான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். அப்போது இது வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்னா இந்த புண்ணாக்குகளோட ஜைட்டானிக் கோதான் கலந்து பயன்படுத்துகிறப்போ இது போல் கெட்ட பூஞ்சானங்கள் வளர்ச்சியை குறைக்க முடியும். ஒரு ஏக்கருக்கு கோதான் வந்து பத்து கிலோ வீதத்தில் புண்ணாக்குகளோட கலந்து பயன்படுத்துகிறப்ப இந்த பிரச்சனையை குறைக்கலாம். புண்ணாக்குகள் வந்து போடுற பிளான்டர்ஸ் வந்து ஜைட்டானிக் கோதானும் புண்ணாக்கும் கலந்து போட்டுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து புண்ணாக்கு கொடுத்துட்டோம், இந்த மாதிரி மண்ணில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஜைட்டானிக் கோதான் வந்து ஏக்கருக்கு பத்து கிலோ வீதத்தில் நம்ம ட்ரின்ச்சிங்கும் ஸ்ப்ரே அதில் அது மேலே ஸ்ப்ரே பண்ணுறப்போ இதனோட பாதிப்புகளை நம்ம குறைக்க முடியும். கோதானை ஸ்ப்ரே பண்ணதுக்கு அடுத்து ஒரு இருபது நாளில் நம்ம தயிர் மருந்து கொடுக்குறப்போ நம்ம செடியில் பாதிக்கக்கூடிய ஃபிசேரியம், ஃபைட்டோத்தரா இது மாதிரி பிரச்சனைகள்லேருந்து குறைச்சி கொண்டு வர முடியும். ஏன் இந்த பதிவை போடுறோம் அப்படின்னா பிளான்டர்ஸோட ஒரு அவேர்னஸ் வரணும். இப்போது இது மாதிரி பண்ணுறவங்க வந்துட்டு கேட்டால் நான் தொடர்ந்து காலங்காலமாக இதைத்தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அன்னைக்கு பண்ணின மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்கிற மண் இன்றைக்கி இல்லை. அன்னைக்கு இருந்த நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரோட தன்மை வருஷ வருஷம் குறைஞ்சிக்கிட்டு போகுது. காரணம் வந்து நம்ம அதிகமான ஃபெர்டிலைசரு, ஃபங்கசைடு எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து அதே மண் எனக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பழைய மெத்தடிலேயே இது மாதிரி புண்ணாக்குகளை கொண்டுட்டு போய் கொட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அங்கே வந்து நமக்கு பிரச்சனையை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறத தவிர நன்மையை செய்ய மாட்டேங்குது. இப்போ நீங்கள் இது மாதிரி புண்ணாக்குகளையும் கொடுத்துட்டு மறுபடியும் மருந்து செலவுகளையும் நீங்கள் அதிகமாக தான் பயன்படுத்த போகிறீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மருந்துகளுக்கும் உரத்துக்கும் அட்வைஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அதை தொடர்ந்து அதில் போகிறீங்க. ஆனால் இந்த மாதிரி மைக்ரோப்ஸு, பயாலஜிக்கல் சார்ந்த விஷயத்தை நம்மளோட அவேர்னஸே இல்லாமல் நம்ம அதை பயன்படுத்துகிறத வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம கட்டுப்படுத்தவே முடியாமல் நம்ம ஈல்டில் பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குது. புண்ணாக்குகள் பயன்படுத்துகிறப்ப என்ன பண்ணணும், உரங்கள் பயன்படுத்துகிறப்ப என்ன பண்ணணும், என்ன தேவையான மைக்ரோப்ஸை உள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களோட செலவு மிச்சம், தேவையில்லாத மருந்தடிக்கிற செலவும் குறையும். அதே மாதிரி ஈல்டு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம பயன்படுத்துகிறப்போ ஒவ்வொரு தடவையும் என்ன வகையான நுண்ணுயிர்களை பயன்படுத்தணும் அது கூட அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட ஈல்டு எப்படிங்கிறத தீர்மானிக்கும். நம்ம வெறும் ரசாயன மருந்துகளும் ரசாயன உரங்களையும் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நல்லது மட்டும் அங்கே கிடைக்க போகிறதில்ல. நமக்கு நமக்கு ஈல்டு பாதிப்பு, மண்ணும் கெட்டு போயிடும், செடிக்கும் பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பண்ணணும்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் எங்களையே கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.